வரட்டும் அந்த சுமதிக்கு. என்ன கூட்டின்னு போவாத, பஞ்சவர்ணத்தோட அம்மாவை கூட்டின்னு ஊர் சுத்த கிளம்பிட்டாளா? வரட்டும்.
என்னம்மா என்னவோ முனைட்டுனே உட்காந்துன்னு இருக்க?
ஆமாம்மா, இப்படிதான் என்ன பேசுவ. என்ன பஞ்சவர்ணம் அம்மாவை கூட கூட்டிக்கிட்டு ஊர் சுத்த கிளம்பிட்ட, ஒரு அம்மாவை கூட விட்டுட்டு.
அம்மா என்னம்மா இப்படி பேசுற? அவங்க எதனாவது நினைச்சுக்க போறாங்கம்மா.
அவங்க எது நினைச்சா எனக்கு என்ன? வந்தமா போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கேயே டாரா போடுவாங்களா உட்காந்துக்கிட்டு?
அம்மா அவங்க வந்து 2 நாள் கூட ஆகல, இப்படி அம்மா பேசுவ?
ஆமா, நான் இப்படி தான் பேசுவேன். சோறு கிடைச்சா இடம்னு சொர்க்கம்னு இங்கேயே தங்கிடுவாங்களா?
பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம், அங்க பாரு உங்க மாமியார் என்னை எப்படி பேசுறாங்க. நான் இதுக்காக இங்க வந்தேன், உன்னை பார்க்கணும் அப்படின்ட்டு தானே நான் வந்தேன்.
இருமா, இந்த கிழவி மாமியாருக்கு இருக்குது என்ன பண்றேன் பாருமா, இப்படியாம்மா பேசுவாங்க வந்தவங்க கிட்ட.
அம்மா உங்ககிட்ட யாருமே இருக்க முடியாதுமா, நான் இப்பவே ஊருக்கு கிளம்பி போறேம்மா. சுசிலா சுசிலா வாமா, நம்ம ஊருக்கு போகலாம்.
அம்மா என்ன ஆச்சுமா இப்பயே ஊருக்கு போலான்னு சொல்றீங்க? என்னதாம்மா ஆச்சு சொல்லுமா.
உங்க பாட்டி கிட்ட யாருமே இருக்க முடியாது, வா நம்ம ஊருக்கு கிளம்பலாம்.
அத்தை நானும் வரேன் அத்தை, சுசிலா கூட ஊருக்கு. சுசிலா கூட இருந்தா எனக்கு ஜாலியா இருக்கு அத்தை. ஸ்கூல் திறக்க இன்னும் 20 நாள் ஆகும் அத்தை, நானும் வரேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை.
அழுவாதடா சிம்ரன் செல்லம், உங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு வா, நான் இட்டுன்னு போறேன் செல்லம், நீ அழக்கூடாது செல்லம்.
அம்மா அம்மா நான் அத்தை வீட்டுக்கு போறேம்மா.
போதும் போதும், இங்கே இரு, நம்ம பாட்டி வீட்டுக்கு போகலாம். அங்கே அசினி இருக்கா இல்லை, அவ கூட போய் நம்ம விளையாடலாம். அழுவாத, இங்கே இரு.
சரிம்மா. அத்தை அம்மா பாட்டி வீட்டுக்கு போலான்னு சொல்றாங்க அத்தை.
சரிடா செல்லம், நீ பாட்டி வீட்டுக்கே போமா, உனக்கு எப்ப தோணுதோ அப்ப அத்தை வீட்டுக்கு வாடா செல்லம். இப்ப அழுவாதடா செல்லம், நீ சிரிச்சாதான்டா அத்தைக்கு பிடிக்கும், நீ அழக்கூடாதுடி தங்கம்.
அத்தை நான் ஒண்ணு கேட்பேன் அத்தை.
என்ன வேணும் சொல்லுமா சிம்ரன்.
இல்ல அத்தை, இந்த பாட்டி உண்மையாவே உங்க அம்மாவா? நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. அந்த பாட்டி அப்படியே ஆப்போசிட்டாவே நடந்துக்கிறாங்க அத்தை.
அதோட பிறவி குணமா, அதை மாத்தவே முடியாது.
அண்ணி, நாங்கள் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறோம் அண்ணி. சிம்ரன் போயிட்டு வரண்டா செல்லம், பத்திரமா இருங்க, நாங்கள் போயிட்டு வரோம் அண்ணி. அப்புறமா உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அந்த வெண்ணிட்டு வந்து விடுங்க அண்ணி, நான் இட்டுன்னு போகிறேன். இல்லை சுமதி, இங்கே இருந்திருக்கலாம்ல, ஏன் கிளம்புற? அண்ணி எங்கள் அம்மா வந்து இருக்கவே முடியாது அண்ணி, நான் போயிட்டு வரேன் அண்ணி.
பாய் அத்தை, பாய் சிம்ரன். பஞ்சவர்ணம் நான் கிளம்புறோம், வா ஆசின் நம்ம கிளம்பலாம். சிம்ரன் வாடா செல்லம், நம்ம பாட்டி வீட்டுக்கு போலாம், வாடா என் கூடவே வாடா. அம்மா நீ பத்திரமா இருமா, நான் பாட்டி கூட ஊருக்கு போறேம்மா, நீ பத்திரமா இருமா. பாய் அத்தை, நீங்க பத்திரமா இருங்க அத்தை, நான் சிம்ரன் நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அத்தை.
அசீம் செல்லம் பத்திரமா இருங்கடா, ரெண்டு பேரும் சண்டை போடாது விளையாடுங்கடா.
சரி வரேன் பஞ்சவர்ணம், நாங்க போயிட்டு வரோம், பாய்.
இந்த நெட்டவள்ளி கிழவி மாமியாரால எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க. இது கூட நான் மட்டும் வச்சுக்கின்னு நான் எப்படி பாடுறது? வரட்டும் அந்த கிழவிக்கு.
என்ன எல்லாரும் ஊருக்கு கிளம்பிட்டாங்களா? ஆமா, நீங்க பேசுற பேச்சுக்கு இங்க யார் தான் இருப்பாங்க? என்னடி திமிரா பேசுற, ஒரு மாமியாருன்னு மரியாதை கூட இல்லாம. என்ன திமிரு பாரு, நான் பேசிக்கின்னு இருக்கும்போதே போறா. ஏய் பஞ்சவர்ணம், பஞ்சவர்ணம், இங்க வாடிங்க. என்ன சொல்லுங்க? என்கிட்டயே அவ திமிரா பேசுற, உன்னை குத்துனா தாண்டி அடங்குவேன்.
இந்த கேள்வி மாமியார் என்ன அடிச்சிட்டா. வாங்க வாங்க வாங்க. இது என் புருஷங்கார வாட்டம் அப்ப இருக்குதுடி உனக்கு.
இவளை நாலு போட்டாதான் இவ அடங்குவா. என்னை பார்த்து பயம் இருக்கும் இவளுக்கு.
பஞ்சவர்ணம், பஞ்சவர்ணம், எங்கம்மா இருக்க? அம்மா பஞ்சவர்ணம் எங்கம்மா?
அவளடா உள்ளதான் இருப்பா, போய் பாருடா.
என்னம்மா கோவமாக்குற? என்ன ஆச்சு? என்ன பிரச்சனையா என்ன?
டே அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, உன் பொண்டாட்டிக்காரி என்ன மரியாதை இல்லாத திட்டுறாடா.
அப்படியாம்மா அவ திட்டா? நான் போய் என்னன்னு கேக்குறேம்மா. நீ அழாதம்மா, நீ அமைதியா இருமா.
ஐயோ, நம்ம வேற அவளை அச்சு போட்டோமே, என்ன நடக்க போதோ தெரியலையே.